வணக்கம். எங்கள் சிவா அம்மு கலை குடும்பத்தின் சார்பாகவும் மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றத்தின் சார்பாகவும் அன்பான ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் என் முதல் வணக்கம். என்னுடைய பெயர் டி சீனிவாசன், ஊர் வட இலுப்பை. நான் ஜீவா நாடக மன்றத்தில் கடந்த இரண்டு வருடமாக வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்து வருகிறேன். ஏதோ என்னால் முடிந்தவரை மக்கள் திருப்தி அடையும் அளவிற்கு என் நடிப்பும் இருக்கும். என்னோடு வில்லியாக மிகவும் திறமை வாய்ந்த நடிகர் ஆரியப்பாக்கத்தைச் சார்ந்த அபி என்ற அபிநயா. நாங்கள் இருவருமாக சேர்ந்து சிறப்பாக நடிப்போம் என்று ஆணித்தனமாக உறுதியளிக்கிறேன். இருந்தாலும் எங்கள் ஜீவா நாடக மன்றத்தில் மிகவும் திறமை வாய்ந்த நடிகர்கள், ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு நடிக்கும் அளவிற்கு பழம்பெரும் நடிகர்கள். ஆகையால் எங்கள் மன்றத்தினர் எங்கள் மன்றத்தில் இந்த வருடம் புதியதாக மூன்று பெண் வேடம், ஒரு பப்புன் ஆகியவை புதியதாக எங்கள் மன்றத்தில் இணைந்திருக்கிறார்கள். எங்கள் மன்றத்தின் உரிமையாளர் திரு கோபிநாத் அவர்கள் எங்கள் அனைவருக்கும் குரூப் டான்ஸ் மற்றும் குரூப் ட்ரெஸ், அனைவருக்கும் புதிய ஆடை எடுத்து கொடுத்து எங்கள் கம்பெனியை மேலும் மேலும் அழகுபடுத்தியிருக்கின்றார். ஆகையால் மக்களாகிய நீங்கள் போன வருடம் எங்கள் ஜீவா நாடக மன்றத்திற்கு எவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தீர்களோ அதேபோல் இந்த வருடமும் எங்களுக்கு வரவேற்பு கொடுக்கும்படி மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். எங்கள் மன்றத்தினரால் பெரியவருக்கு பிடித்த புராணம், இளைஞருக்கு பிடித்த நாவல்ஸ், சிறியவருக்கு பிடித்தாற்போல் காமெடி, தாய்மார்களுக்கு பிடித்தபடி குடும்ப கதைகள், நாவல்ஸ், புராணம், புராணம் கலந்த நாவல்ஸ் போன்ற ஆகிய அனைத்து நாடகங்களும் மிகவும் சிறந்த முறையில் எங்கள் ஜீவா நாடக மன்றத்தினால் நடத்தி கொடுக்கவும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் எங்கள் போன வருடத்தை விட இந்த வருடம் எங்கள் கம்பெனி சிறப்பு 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 என்று மனமாற உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்கள் மன்றத்தை நீங்கள் முன்பதிவு செய்ய வேண்டுமென்றால் ஆரணி மாநகரம் பழைய பஸ் நிலையம் கலைக்காவலர் ஈன்றெடுத்த கலை புதல்வி சிவா அம்மு பார்த்திபன் இவர்களை அணுகினால் எங்கள் மன்றத்தை முன்பதிவு செய்யலாம் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இருந்தாலும் எங்கள் யூடியூப் சேனலை Aracha Masala யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.